அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். மங்களகரமான இந்நன்னாளிலே அன்னை மகாலட்சுமியின் அருளோடு அம்மையப்பன் அருளாசிகளும் பரிபூரணமாக அமையட்டும். இன்று பௌர்ணமி திதி ஆதலால் ஐயனின் ஆலயம் சென்று அவரை வலம் வந்து வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் இருக்கின்ற இன்னல்கள் அனைத்தும் நீங்கி தங்கள் தேவைகள் அனைத்தும் நெகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் அமைய எம்பெருமான் அருள் புரிவாராக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐயனை துதிக்கும் விதமாக உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மழை திறமாமணி திகழ மண்ணாந்தன அறிவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவன மருமி திரு அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவன மருமி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இவ்வாறு பதிகங்களை பாடி நம் ஐயனை வலம் வந்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் அவரது அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையும். சிவாய நம என்ற மந்திரத்தை என்றும் தங்கள் சிந்தையில் நிலைநிறுத்தி அவர் நாமத்தை தங்கள் நாவார் உரையுங்கள். முடியாவிட்டால் மனதால் நினையுங்கள். பஞ்சாட்சரத்தை என்றும் நினைவில் கொள்ளுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.